Siragadikka Aasai upcoming promo வை பார்க்கலாம் வாங்க. முத்துவுக்கு கால் வருது. அவர் அக்செப்ட் பண்ணாமல் ஆச்சரியமாக அதை பார்த்தபடி இருக்கார். யாரு யாருடா ஃபோனில் யாருன்னு அண்ணாமலை கேட்குறாரு. அப்பா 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 போணுப்பா. டேய் ஃபோனில் கூப்பிட்றது யார்? ஃபோனுப்பா ஃபோனுன்னு ரொம்ப எக்ஸைட்டடாக ஆகி சொல்கிறாரு. ஃபோனுன்னு எனக்கு தெரியாதா? எனக்கு கால் பண்ணுறாங்கப்பா. மனோஜ் பொறுமையை இழந்து ஃபோன் இருந்தால் கால் வரத்தானே செய்யும்னு சொல்கிறாரு. டேய் எனக்கு யார் கால் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியுமான்னு சொல்கிறாரு. பொறுமையை இழந்த அண்ணாமலை யாருன்னு சொன்னாதானே எங்களுக்கு தெரியும் சொல்டான்னு சொல்கிறாரு. அப்பா ஏங்க இவ்வளவு சந்தோஷப்படுற அளவுக்கு யாருங்க கால் பண்ணுறாங்கன்னு மீனா கேட்குறாங்க. மீனா என் வாழ்க்கையில் முதல் தடவையாக இந்த ஃபோன் வருது மீனான்னு ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்கிறாரு. ஏதாவது பெரிய ஆக்டரா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்குறாங்க. இல்லை இல்லைன்னு முத்து சொல்கிறாரு. அப்போது பெரிய மினிஸ்டர் யாராவதா? இல்லை அவங்க இல்லை. அப்படின்னா அமெரிக்கன் பிரசிடெண்ட்டா? இல்லை இவங்க எல்லாருக்கும் மேலான்னு சொல்கிறாரு. விஜயா வக்கீல் ஆஃபீஸில் இருக்காங்க. அங்கேருந்து தான் முத்துவுக்கு கால் பண்ணுறாங்க.
விஜயாவுக்கு முத்துவால் ஒரு காரியம் ஆகணும், அதனால் முத்துவை கூப்பிடுறாங்க. ஆனால் முத்து வந்து தன்னை பெற்ற அம்மா வந்து முதல் முறையாக நம்மளை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி அப்படி ஒரு சந்தோஷத்தில் மிதக்கிறாரு. நன்றி.